நமக்கு மாவட்டமா மாத்தி கொடுத்தது மட்டும் போதாது. இந்த மாதிரி
இன்னும் சொல்ல போனா தொழிற்சாலைகள் வேணும்.
ஸ்டேடியம் கொண்டு வரணும்.
குற்றாலத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் எதுவுமே இல்லை.
வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் தருஸ் தென்காசி த்ரீ சிக்ஸ்டில இருந்து. இன்னைக்கு நம்ம எங்க நின்னுகிட்டு இருக்கோம்னா குற்றால பார்க்ல நின்னுகிட்டு இருக்கோம். எதுக்காக இங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம தென்காசி வந்து தனி மாவட்டமாகி நாலு வருஷம் ஆகுது. ஒரு மாவட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க நிறைய நிறைய டெவலப்மெண்ட் எல்லாம் வேணும். ஜாப்பா இருக்கட்டும், இல்ல வேற சில விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே இருக்கணும். நம்ம தென்காசியில இதெல்லாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் நம்ம மக்கள் மனசுல வந்து சில விஷயங்கள் இருக்கும்ல, இந்த அடிப்படை வசதி வந்து இன்னும் நம்ம தென்காசியில இல்ல, இது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும். அது போக என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இப்படி வந்து கோயம்புத்தூர் போயிருந்தேன், சென்னை போயிருந்தேன், இங்க வந்து ஒரு காம்ப்ளெக்ஸை பார்த்தேன், மாலை பார்த்தேன், அது மாதிரி நம்ம ஊர்ல இல்ல, இது ஒரு ஏக்கமா இருக்கு அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல. அது என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம இங்க இருக்க மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இங்க பார்க்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட தான் போய் இன்டர்வியூ எடுக்க போறோம். ஆனா இப்ப நம்ம ஊருக்கு வந்து என்னென்ன டெவலப்மெண்ட் எல்லாம் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த வாய்ப்பை வழங்கியதுக்கு உங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக மற்ற நகரங்களை ஒப்பிடுகிற போது, இப்போ மெட்ரோ சிட்டின்னு சொல்லும் போது சென்னையில் இருக்கக்கூடிய அடிப்படை மெட்ரோ மெட்ரோ வசதி இருக்கு. அதுபோல் அந்த மெட்ரோ வசதி நம்ம தென்காசி மாவட்டத்துக்கு வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனால இதை கொஞ்சம் சிந்திப்பாங்க.
எங்க ஊர் வந்து வில்லேஜ். நம்ம தென் தென்காசியில இருந்து கடையம் வர பஸ் வந்து எல்லாமே ஆசீர்வாதபுரத்துல நிக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட பஸ் தான் நிக்கும். வள்ளியூர் பஸ் அந்த மாதிரி நிக்கும், பாபநாசம் பஸ் நிக்காது. அது வந்து தென்காசியில நிக்கும், திரும்ப கடையத்துல நிக்கும், மாதாபுரம் மத்தாளம் வரையில நிக்கும். ஆனா எங்க ஊர் வில்லேஜ்ல நிக்காது. அப்போ இன்னுமே எங்க ஊருக்கும் பஸ் வேணும்ல, நாங்களும் இருக்கோம்ல, அதனால எங்களை மாதிரி உள்ள கிராமங்களுக்கும் பஸ் விட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே, சோ பேசிக்லி எப்படின்னா இப்போ தென்காசி வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. பட் மெயினா இங்க நான் ஃபேஸ் பண்ண இஷ்யூ வந்து வந்துன்னா frequency, bus frequencies. Like travel பண்றதுக்கு ரொம்பவே. நான் மும்பைல இருக்கேன். ஆமா, ஒரு ஒன் மந்த் ஆயிடுச்சு. ஆனா இங்க வந்து வந்து டிராவலிங் வந்து ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாவே இருக்கு. இங்க வந்து ஃப்ரீ பஸ்ஸஸா இருந்தாலும் கூட ஆஹ் ஒரு ஃப்ரீக்வன்சி கிடையாது பஸ் டிராவலிங்க்கு.
ஆஹ் எங்க பிள்ளைங்க வந்து இப்ப படிக்க போகணும் அப்படின்னா ஒரு குறி கொஞ்ச தூரம் எப்படி டிராவல் பண்ணி தான் ஸ்கூல் போக வேண்டியிருக்கு. கொஞ்சம் பக்கத்துல உம் தென்காசியில இருந்து கடையத்துக்குள்ள ஒரு சரௌண்டிங்ல நல்ல பெரிய ஸ்கூலா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் படிக்கிற மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்தா இன்னுமே பெனிஃபிட்டா இருக்கும் எங்களுக்கு.
அதே மாதிரி இப்போ மதுரையில கூட நம்ம தென் உயர் நீதிமன்றம் வந்திருக்கு, அப்புறம் ஒரு கெஜெட் ஆபீஸ் வந்திருக்கு, இப்போ எய்ம்ஸ் கூட வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதே போல நமக்கு இந்த மாதிரி அடிப்படை வசதி ஏதாவது ஒண்ணு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நான்
போனோம் அப்படின்னா இப்ப எங்க மாமாவுக்கு உடம்புக்கு முடியல, கேன்சர் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கு. அதுக்கு வந்து நாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு திருவனந்தபுரம் தான் போய்கிட்டு இருக்கோம். திருவனந்தபுரம் போய் அதுல நாங்க தனியா ரூம் எடுத்து தங்கி அதெல்லாம் நிறைய பண்ணது கவர்மெண்டா இருந்தாலும் பைசா வந்து நிறைய செலவு பண்ணுதோம். ஆனா இதே நம்ம நம்ம மாவட்டத்துல நமக்கு அப்படி ஒரு இருக்கும்.
மக்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும்
இல்ல, தென்காசி குற்றாலம் சொல்லி இருக்குல்ல, இதுவே கொஞ்சம் மேம்படுத்தி பண்ணா நல்லதா இருக்கும். இந்த ஃபால்ஸ் எல்லாம் நிறைய இருக்குல்ல, அது இல்லாம நம்ம செங்கோட்டை பக்கத்துல டேம் சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குல்ல, அதுவே நம்ம வந்து இன்னும் பெருசா டெவலப் பண்ணாங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து வருவாங்க. இதே மாதிரி நிறைய நம்ம தமிழ்நாட்டுல நிறைய ஒரு சில இடத்துல ஃபுல்லா நிறைய ஃபால்ஸ் இருக்கும். அது வந்து நிறைய பேர் போவாங்க சுற்றுலா சொல்லி. இங்க வந்து அந்த தண்ணி நிறைய வருது, அதை வந்து சேமிக்க சேமிச்சு வைக்க ஒரு சில இது வந்து இல்லை, அது பண்ணா நல்லா இருக்கும்.
அண்ட் கொஞ்சம் சேஃப்டி இன்னும் கொஞ்சம் இருக்கலாமோ?
சேஃப்டி மீன்ஸ் என்ன?
சேஃப்டி மீன்ஸ் லைக் இப்போ செக்யூரிட்டி அதிகமா இருக்கலாம். ஏன்னா because other state பப்ளிக்கும் travel பண்றாங்க.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து நம்மள வந்து மாவட்டமா கொடுத்துருக்காங்க, ஆனா நிறைய பெனிஃபிட்ஸ் இன்னும் தரல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து காய்ச்சல் தலைவலிக்கு நம்ம போய்க்கலாம். குறிப்பிட்ட மருத்துவத்துக்கு வந்து திருநெல்வேலி போக வேண்டியிருக்கு.
அடிப்படை வசதிங்கும்போது தென் குற்றாலத்துல வந்து ஹாஸ்பிட்டல் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு, அது லாக்ல தான் இருக்கு. ஏதாவது சப்போஸ் சின்ன அடிபட்டா கூட தென்காசி தான் போக வேண்டியிருக்கு, லோக்கல்ல எதுவுமே கிடையாது.
இப்போ நான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கேர்ள், அதனால என்னோட இது என்னன்னா ஸ்டேடியம் கொண்டு வரணும். சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணா ஸ்டேடியம் அந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டேடியம் சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இங்க ஸ்டேடியமே கிடையாது. ஆஹ் இப்போ நான் ஒரு மேட்ச் அப்படின்னு வச்சாங்கன்னா தென்காசிக்காக தான் விளையாடுறேன். ஆனா தென்காசியில விளையாண்டதே இல்லை. அப்படியே ஒரு மேட்ச் வச்சாலும் சின்ன மேட்ச் வச்சாலும் திருநெல்வேலியில போய் விளையாடுற மாதிரி தான் இருக்கும். முதல்ல ஸ்டேடியம் கொண்டு வாங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
ஸ்டேடியம் வந்து இம்பார்ட்டன்டா கேக்குறீங்க. ஓகே, உங்களுக்கு இது மாதிரி
தென்காசி சிட்டிக்குள்ள ஒரு கவர்மெண்ட் காலேஜ் இருந்தா நல்லா இருக்கும்.
சிட்டிக்குள்ள ஒரு கவர்மெண்ட் காலேஜ்
கிடையாது. நார்மலா இப்ப பேரகாலத்துக்கு நாங்க போனோம் அப்படின்னா தைராய்டு டெஸ்ட் வெளியே தான் எடுக்கணும். அஞ்சாவது மாசம் ஸ்கேன் வெளியே தான் போய் எடுக்கணும். ஒன்பதாவது மாசம் ஸ்கேன் நாங்க வெளியே தான் எடுக்கணும். அடிப்படை தேவைக்கு கஷ்டப்பட போய் தான் நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தேடி போறோம். அந்த ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் இருந்தா தானே எங்களுக்கு நல்லா இருக்கும்.
இன்னும் சொல்ல போனா தொழிற்சாலைகள் வேணும். பொதுவா வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் நம்ம வந்து சென்னையை நோக்கி தான் படையெடுக்கோம், வட மாவட்டங்களை நோக்கி தான் படையெடுக்கும்.
டிராவல்ஸ்க்கு வந்து இங்கே பஸ் கூட அவ்வளோவா கிடையாது. பஸ் ஸ்டாண்டே இந்த சீசன் டைம் தான் வந்து டசல் பஸ்ன்னு ஏதாவது விடுறாங்க.
வேற லாட்ஜஸ் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கம்மி பிரைஸ்ல ஃபுட் இங்கெல்லாம் நிறைய இந்த மாதிரி ஓப்பன் அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற எல்லா ஷாப்ஸ்லாம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்ல பெட்டரா கொடுக்கலாம்.
ஒரு குறிப்பிட்ட ஆபரேஷன் மட்டும் தான் அங்க பண்ணுவாங்க. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மேல ரிஸ்க் ஆயிட்டு அப்படின்னா ஹைகிரவுண்ட் போறீங்களா, திருநெல்வேலி போறீங்களா, அதே நம்ம இந்த கிராமத்திலே வளர்ந்துட்டு ஆம்புலன்ஸ்ல கூட ஏறாம வளர்ந்துட்டு திடீர்னு இந்த மாதிரி சொன்னா நமக்கு பயமா தானே இருக்கும்.
அதே மாதிரி இப்போ மதுரையில கூட நம்ம தென் மா உயர் நீதிமன்றம் வந்திருக்கு, அப்புறம் ஒரு கெஜெட் ஆஃபீஸ் வந்திருக்கு, இப்போ எய்ம்ஸ் கூட வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதே போல நமக்கு இந்த மாதிரி அடிப்படை வசதி ஏதாவது ஒன்று வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நான்
ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தேடி போறதுனால எங்களுக்கு இன்னும் இந்த இடத்துல இப்படி இருந்தா நல்லா இருக்குமோ, இப்படி இருந்தா நல்லா இருக்குமோ, நிறைய குறைகள்.
அதாவது அதாவது இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஒரு ஏக்கங்கள் இருக்கதான் செய்யும்.
கண்டிப்பா. இப்போ சில பேர் வந்து கவர்மெண்ட்ல அட்டை போட்டாதான் பிள்ளைகளை ஸ்கூல்ல சேர்க்கலாம், இதனால இப்ப நம்ம பின்னால பெனிஃபிட் இருக்குங்கிறதுக்காண்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வருவாங்க. ஆனா எங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்க வந்து ஒரு சராசரி வாழ்க்கைக்கே நாங்க அன்னன்னைக்குள்ள இதுக்கே கஷ்டப்படுறதுனால நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் பேரகாலம் பார்க்கணும்னு நினைச்சு நாங்க போறோம். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு தண்ணி கூட துட்டு கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தா பிரைவேட்ல பாத்துட்டு போயிடலாமே. அது கூட எல்லா சூழலும் உள்ள இருந்தாதானே நம்ம
நல்லா இருக்கும். கண்டிப்பா.
தண்ணி முதல் கூட துட்டு கொடுத்தா வாங்க வேண்டியா இருக்கு தென்காசியில. தென்காசி குற்றாலம் நம்ம இவ்வளோ எப்படி சொல்ல ஒரு பசுமையான ஏரியாவில இருந்துட்டு ஒரு வாட்டர் கூட துட்டு கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தா நம்ம மாவட்டம்னு சொல்ல முடியும்.
அருவிகளின் தலைநகரத்திலே தண்ணி துட்டு கொடுத்து வாங்குவான்னு கேக்கீங்க.
அதனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாவட்டம் கொடுத்தா மட்டும் போதாது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் நல்ல அடிப்படை தேவைகளை வைக்கணும். பாத்ரூம்ல இருந்து தண்ணியில இருந்து எதுக்குமே வெளியே வரக்கூடாது. மாவட்டமா வந்திருக்கு, அதுக்குள்ள நிறைய திட்டங்கள் நிறைய இருக்கு வேணும். அதெல்லாம் நம்ம நல்லா கவனிச்சு அந்த மாதிரி
சேஞ்சஸ் கொண்டு வந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். நம்ம ஊரு கொஞ்சம் கெத்தாவும் இருக்கும்ல, நமக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
மாவட்டம்ங்கிறது வந்து எல்லா சலுகைகள் வந்திருந்தாதான் நமக்கு அந்த மாவட்டம் வந்து பெனிஃபிட்டா இருக்கும்.
ஆனா அது போக என்னன்னா இப்ப மால்ஸ் எல்லாம் சொன்னீங்களா, என்டர்டைன்மெண்ட்டுக்கு நம்ம ஊர் சைடுல அந்த பிளேஸ் எல்லாம் இருக்கிறது போதும்னு நினைக்கீங்களா, இல்ல இன்னும் வேணும்?
நிச்சயம் போதாது, மேம்படுத்தணும். நம்ம தமிழகத்திலேயே ஒரு சிறப்பான ஊர் அப்படின்னு சொன்னா, ஒரு சுற்றுலாத்தலம்னு சொன்னா குற்றாலம். குற்றாலத்துல போதுமான வசதிகள் இல்லை, இதை இன்னும் மேம்படுத்தணும். இப்போ பூங்கா இருக்கா, இது இன்னும் மேம்படுத்தணும். ஒரு உயிரியல் பூங்கா கொண்டு வரணும்.
நம்ம ஊர்ல டெவலப்மெண்டா
ஏங்க அப்படி கேக்குறீங்க? டெவலப்மெண்ட் இல்லையா?
அது எங்க எங்க இருக்கு?
கண்டிப்பா இல்ல. இப்போ இந்த பார்க்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா சர்க்கஸ் இருக்கு, ஆனா விளையாட முடியாது. ஊஞ்சல் இருக்கு, உடஞ்சிருக்கு, எல்லாமே பேட்ச் ஒர்க் அந்த மாதிரிதான் இருக்கு.
எல்லாமே ஃபுல் டேமேஜ்ல இருக்குது. ஆமா,
அதெல்லாம் சரி பண்ணணும். வேற நிறைய பார்க் கொண்டு வரணும்.
இதெல்லாம் சுற்றுலா தலங்கள் குற்றாலம். ஆனா குற்றாலத்துல நிறைய விதமான பொருட்களும் கிடையாது. ஊஞ்சல் இருக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி இருக்கோ அதே ஊஞ்சல் தான் இன்னமும் நாங்க ஆடிக்கிட்டு இருக்கோம். நிறைய பெனிஃபிட்ஸ் வேணும் அப்படிதானே.
ரெண்டாவது அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ் அந்த மாதிரி இருந்தா இன்னும் கொஞ்சம் வீக்கெண்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலிஸா. அண்ட் இங்க தியேட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கணும் அவசியம் இல்லை. அது மாதிரி இந்த மாதிரி அம்யூஸ்மெண்ட் பார்க், ஓப்பன் ஸ்பேசஸ் நிறைய இருக்கலாம். ரெண்டாவது இந்த மாதிரி ஏரியாஸ் வந்து கொஞ்சம் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி வச்சு சில்ட்ரன்ஸ் டெவலப்மெண்டா நல்லா இருக்கும்.
வந்து எனக்கு தென்காசி தான், லோக்கல் தான். நான் வந்து என்டர்டெயின்மெண்ட் ஆகணும்னா குற்றாலம் வருவேன். நான் முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குற்றாலம் வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்கு. சுற்றுலா பயணிகள் வர வருகை வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. அதே மாதிரி அங்கே வந்து குரங்குகளும் கொஞ்சம் இது இது பண்ணுது. இங்கே வந்து வரவங்களை வந்து டார்ச்சர் பண்றது அந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் இதை மேம்படுத்தி தந்தா நல்லா இருக்கும். இந்த பார்க்கை கொஞ்சம் மேம்படுத்தி தந்தா நல்லா இருக்கும்.
தமிழகத்துல பல குற்றால குறவஞ்சி காலத்துல இருந்து இந்த குற்றாலம் பெருமையாக பேசப்படுது. இப்படி ஒரு சிறந்த ஒரு சுற்றுலா தலத்துக்கு தேவையான அடிப்படை வசதி இங்க இல்ல, கண்டிப்பா இல்ல.
கண்டிப்பா
இப்ப நாங்களாம் வந்திருக்கோம், சும்மா இது ஒரு பார்க்குன்னு சொல்லுதமே தவிர அந்த அளவுக்கு வசதி இல்ல, அந்த அளவுக்கு இல்ல. பராமரிப்பு பணியை மேம்படுத்தணும். இப்போ இது பேரூராட்சின்னு நினைக்கிறேன், பேரூராட்சி தானே, நகராட்சி இல்ல. ஆனாலும் இந்த பேரூராட்சி தேவையான வசதிகளை வந்து மக்களுக்கு செய்து கொடுக்கணும். இந்த வர சுற்றுலா பயணிகளுக்கு அடிப்படை வசதிகள் இல்லவே இல்லை, அதை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
Because இப்ப நான் அங்க இருந்து அருவி இருக்கிற அந்த சைட்ல இருந்து இங்க வந்தேன்.
சோ அங்க வந்து என்னன்னா கிளீன் இல்ல. கிளீனிங் அப்படின்னா இப்போ ஒரு வீக்கெண்ட் டைம்ல மழை நல்லா வந்து அது மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கிளீனா இருந்தா இன்னும் யூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஒரு பாத்ரூம் வசதி கிடையாது. ஒரு தண்ணி இடத்துக்கு போனாலே நிறைய பாசி பிடிச்சதா இருக்கு. எல்லாருமே அந்த இடத்துல யூஸ் பண்ண முடியுமானா முடியாதுதான். அந்த மாதிரி நிறைய சுற்றுலா தலங்கள் அப்படிங்கிறது ஒரு நீட்னஸா இருக்கணும். அந்த மாதிரி நீட்னஸ்லாம் இன்னும் வரல.
மேபி இப்ப நீங்க அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் உடஞ்சு கிடக்குது.
ஆமா.
சோ அந்த மாதிரி ரிப்பேர்ஸ் பண்ணி ப்ராப்பரா இப்போ எல்லாருமே இந்த இடத்துல தான் வந்து நிக்க வேண்டிய ஒரு இதா இருக்கு. எல்லாரும் என்ஜாய் பண்ணணும் ஒரு இது இருக்கு. ஓகே, நீங்க ஒரு அஃபோர்டபுள் ஒரு டென் ருபீஸோ டுவெண்ட்டி ருபீஸோ நீங்க சார்ஜ் பண்ணுங்க. பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மால் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
இன்னும் அடுத்த லெவலுக்கு நம்ம நம்ம தென்காசி வந்து போறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும்.
கூடாது. ஒரு சுற்றுலா தலங்கள் வந்து ஓரளவுக்கு நீட்டா இருக்கணும்ல. வெளி இடங்கள்ல இருந்தா மேக்சிமம் அந்த இடத்துக்கு வருவாங்க சுற்றுலாக்கு. இந்த இடம் இவ்வளவு மோசமா இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது.
சொன்ன மாதிரி மால் மால் வரணும்.
ம் வரணும் கண்டிப்பா. ம்
ஏன்னா அது அதுக்கு போதுமான மக்கள் தொகை நம்மள்ட்ட இருக்கு.
இதுல எல்லாம் நம்ம டூரிஸ்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளவு நீட்டா
நிறைய இருக்கும் பிளேஸ். இப்ப அந்த இடத்துல நம்ம பைசாவே கொடுத்து போனாலும் ஆனா பிளேசஸ் வந்து நீட்டா இருக்கும்.
ம் நீட்டா இருக்கும்.
இப்ப நம்மள இப்ப நமக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம மாவட்டத்துல குற்றாலம் இருக்கு, நம்ம மாவட்டத்துல டேம் இருக்குன்னு நிறைய ஆசைகள் இருக்கும்.
இருக்கு. ஆஹ்
மாவட்டமா வந்திருக்கு, அதுக்குள்ள நிறைய திட்டங்கள் நிறைய இருக்கு வேணும்.
ம் இருக்கு, அவ்வளவுதான். ம்
அதெல்லாம் நம்ம நல்லா கவனிச்சு அந்த மாதிரி இன்னும் நல்லா இருக்கும்.
சேஞ்சஸ் கொண்டு வந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம ஊரு கொஞ்சம் கெத்தாவும் இருக்கும்ல, நமக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும் தானே.
இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. மொத்தத்துல இப்ப வந்து இந்த பார்க்ல இருக்க எல்லாத்துலயுமே நம்ம பேசி பார்த்தோம். எல்லாரும் அவங்க அவங்க குறைகள் எல்லாம் சொன்னாங்க. எனக்கு வந்து மனசுல வந்து சில விஷயங்கள் தோணும்ல, அதை வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் தான். ஒரு பொண்ணு பேசியிருந்தாங்க, ஸ்டேடியம் வந்து நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல இல்ல அப்படின்னு. அது வந்து உண்மையிலே ஒரு பெரிய பெயின் தான். அது மத்தவங்களுக்கு வந்து அது புரியாது. ஆனா வந்து ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்களுக்கு தெரியும். நானும் என்ன பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸிங் பிளேயரு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயரா பாக்ஸிங் ட்ரைனிங்குக்காண்டி திருநெல்வேலியில ஸ்டே பண்ணி அண்ணா ஸ்டேடியத்துல ட்ரைனிங்ல இருந்தேன். இங்க நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு காலேஜ் லெவல் முடிச்சிட்டோம்னா ஸ்போர்ட்ஸுங்க பேச்சுக்கே இடம் கிடையாது, மறந்துட வேண்டியது அப்படிதான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய பெயின். ஒரு ஸ்டேடியம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம தென்காசி சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னால கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து போக்குவரத்து நெரிஸ் நெருக்கடி வந்து ரொம்ப அதிகமா இருக்குது. அதை கிளியர் பண்ற விதமா இப்போ நம்ம மதுரை திருநெல்வேலி சைட்லாம் போயிட்டோம்னா ஒன் வே வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி நம்ம தென்காசியில அந்த மெயின் ரோடு இருக்கு பாத்தீங்களா, அதை ஒரு ஒன் வேயா ரெடி பண்ணிட்டு சிட்டில இருந்து வெளியே வர்றதுக்கு இன்னொரு ஒரு ஒன் வே ரெடி பண்ணாங்கன்னா இன்னும் அந்த அந்த போக்குவரத்து நெரிசல் கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் சிட்டி வந்து கொஞ்சம் டெவலப் ஆகும். இப்போ இன்னொரு சாலை புதுசா வருது அப்படிங்கையில அந்த சைடு பாத்தீங்கன்னா வணிக கடைகள் இன்னும் அதிகரிக்கும். சிட்டி வந்து இன்னும் தென்காசி சிட்டி குயிக்கா ஒரு டெவலப் ஆகுறதுக்கு இது ஒரு நல்ல இதா இருக்கும்னு எனக்கு தோ தோணுது. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். இதெல்லாம் எனக்கு தோணுது. மொத்தத்துல பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி வந்து டெவலப் ஆகியிருக்கா ஆகலையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆகிக்கிட்டு தான் இருக்குது, ஆகாமலாம் இல்லை. இப்போ நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்லாம் மொத்தமா கட்டி முடிச்சுட்டாங்க. உள்ளே பாத்தீங்கன்னா எல்லா துறைகளையுமே உள்ள வரத மாதிரியான வசதியோட கட்டி முடிச்சுட்டாங்க. ஏன் இன்னும் ஓப்பன் பண்ணாம இருக்காங்கன்னா சுற்றுச்சூழல் சான்றிதழ் வந்து கிடைக்காம இருக்குது. அதனால அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் ஓப்பன் பண்ணாம இருக்காங்க. அது ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அங்கங்க அலைய வேண்டியதே இல்லை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன் வந்து மறுசீரமைப்புக்காண்டி இப்போதைக்கு ஒரு ஏழு கோடி ரூபா ஒதுக்கீடு பண்ணிட்டு அதுக்கான வேலைகளும் நடந்துகிட்டு தான் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா சங்கரன்கோயில் இந்த மாதிரியான பெரிய பெரிய ஊர்கள்லாம் பஸ் ஸ்டாப்லாம் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தெ- திருநெல்வேலி டு தென்காசி நான்கு வழிச்சாலை கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிஞ்சிட்டு இன்னும் பாவூர் சத்திரம் சைடு அந்த மேம்பால பணி மட்டும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே வந்து டெவலப்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்குது. இது போக ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியமுமே நம்ம குற்றாலம் இலத்தூர் பகுதியில பிளேஸ் வந்து அலாட் ஆயிருக்குதா ஒரு நியூஸ் வந்தது. நாங்க அனலைஸ் பண்ண வரைக்கும் கெ கிடைச்ச இதுதான் டெவலப் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்குது. மொத்தத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம சென்னையெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சென்னைன்னு நேத்து பேர் வச்சு இன்னைக்கு வந்து அது வந்து தலைநகரமா ஆகல, பல வருஷமா இருந்துதான் அவ்வளோ டெவலப் ஆயிருக்குது. நம்மளுடைய தென்காசி மாவட்டமும் ஒரு டெவலப் டெவலப் ஆகுறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். பார்க்கலாம் எப்படி டெவலப் ஆகுது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்க்குற உங்க மனசுலயும் சில விஷயங்கள்லாம் தோணும், அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்றேன். Bye bye, see you, take care மக்களை, பை.